அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் கணக்கு பொதுவியல் மாணவர்களே, வணக்கம். 100க்கு 100 பெறுவது எப்படி? அதற்கு என்ன செய்ய வேண்டும்? என்னென்ன பணிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு சிறு வழிகாட்டுதலை உங்களுக்கு வழங்குகிறேன். உங்களோட +2 கணக்கு பதிவியல் புத்தகத்தில் புத்தக வினாக்கள், புக் பேக்கில் புத்தக வினாக்கள் ஒரு மதிப்பெண் வினாக்கள் 98, 2 மதிப்பெண்கள் வினா 47, 3 அல்லது 5 மதிப்பெண் வினாக்கள் 46 இருக்குது. இந்த புத்தக வினாக்கள் அனைத்தையும் நீங்கள் தவறாமல் படிச்சிடணும். அதே மாதிரி வணிகவியலில் புத்தக வினாக்கள்னு பார்த்தோம்னா ஒரு மதிப்பெண்ணில் 140, 2 மதிப்பெண்ணில் 111, 3 மதிப்பெண்களில் 84, 5 மதிப்பெண் வினாக்களில் 68 இருக்குது. இதை தவறாமல் படிச்சிருங்க. பெரும்பாலான வினாக்கள் புக் பேக்கிலேருந்து எடுக்கப்படுகிறதுங்கிறத நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். பெரும்பாலான வினாக்கள் புக் பேக் வினாக்களாகத்தான் இருக்கும். ஒரு சில வினாக்கள் தான் புக்கிலிருந்து எடுப்பாங்க. அன்பார்ந்த மாணவர்களே, முழு மதிப்பெண் 100க்கு 100 பெறுவதற்கு புத்தக வினாக்களையும் புத்தக உள்வினாக்களையும் படிக்க வேண்டும். அதோட கிடையாது, அதோட முடியல. உங்களுக்கு தெரியுமா, டூ you know அப்படின்னு பகுதி இருக்குது. அந்த உங்களுக்கு தெரியுமா மாணவர் செயல்பாடுகள், ஸ்டூடெண்ட் ஆக்டிவிட்டி, சுய ஆய்வு வினாக்கள் மற்றும் நிகழாய்வு ஆகியவற்றையும் படிக்க வேண்டும். சூழ்நிலை ஆய்வு, சுய சிந்தனைக்கு ஆகியவற்றையும் பார்க்க வேண்டும். முக்கியமாக எடுத்துக்காட்டு வினாக்களை செய்து பாருங்க. முக்கியமாக எடுத்துக்காட்டு வினாக்களை செய்து பாருங்க. நீங்கள் தான் திறமையானவர், நீங்கள் தான் வெற்றியாளர், நீங்கள் தான் அறிவாளி, நீங்கள் தான் புத்திசாலி, நீங்கள் தான் 100 பெறுவீர்கள். உங்களுக்கு தான் 100க்கு 100 கிடைக்கும். நன்றி, வணக்கம்.